நம்மளுக்கு வந்து சில பேர் வந்து ஜாதகத்தில் வந்து கண்டம் இருக்கிறது குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம யாராவது ஜாதகிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். அந்த கண்டத்தை நினச்சி ரொம்ப பயப்படுவோம். மேலும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்கொலை எண்ணம் நிறைய வரும். அதாவது எந்த நேரமும் மரணத்தை பற்றியே யோசிச்சுட்டே இருப்பாங்க, சாகிறத பற்றியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. மனநல பாதிப்புகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எது இருந்தாலும், கண்டங்கள் இருக்குது, மரண பயம் இருக்குது, மனநல பாதிப்பு இருக்குது, அடிக்கடிக்கு தற்கொலை எண்ணம் வருது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா நாய்களுக்கும் பசுக்களுக்கும் உணவு அளிக்க வேணும். குழந்தைங்களுக்கு இருக்கிறதா தெரிஞ்சால் அந்த குழந்தைங்களை தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து நாய்களுக்கும் இல்லை பசுக்களுக்கும் உணவு கொடுக்கணும். இப்படி வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வது மூலியமாக எந்த விதமான கண்டங்கள்ல இருந்தும் நம்ம தப்பிக்கிறதுக்கு நிச்சயமாக வழி பிறக்கும். ஏன் அப்படின்னா யமனுடைய தூதவர்கள் நாய்கள், சரிங்களா? பசுல வந்து எல்லா விதமான தெய்வங்களும் குடியிருக்குது. அவங்களுக்கு உணவு கொடுக்கறது மூலிமா நம்மளுக்கு எந்த விதமான கண்டங்கள் வந்தாலும் நம்ம அதில் தப்பிச்சிக்க முடியும், அதுலேருந்து நம்ம விலகிக்க முடியும். இது ரொம்பவும் கை கண்ட பரிகாரம். முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய சந்தேகங்களை எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.